So guys, viewers and subscribers, so சேனலில் வந்து லைவ் வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. ஸோ எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து ரிசீவ் ஆகிருக்கும். எல்லோரும் லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லோரும் வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஒரு 5 or 10 minutes வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுவோம். So welcome to my live. So வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக இருந்தால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ லைவ் வரவங்க அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து லைவ் பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கப்பா.
ஸோ லைவ்ல வந்து ஜாயின் பண்ணுற எல்லாத்துக்கும் ஹாய்ங்க. ஸோ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா good afternoon. So good afternoon all. So live வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லைவ் வரவங்க அவங்கவுங்க நேம் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து எவ்ரி லைவ்லையும் நான் இதை சொல்கிறேன். சரி, ஓகே. ஸோ டுடே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவ்ல வந்து நம்ம ஸோ லைவ் பார்க்குறவங்க ஹாய், எல்லாம் என்ன பண்ணிட்டுருக்கீங்க? ஸோ லைவ் வரவங்க எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
சரி, ஓகேப்பா. டுடே வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து நம்ம நான்மணி கடிகை தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ நான்மணி கடிகை வந்து என்ன அப்படின்னா, நான்மணி கடிகையில இன்ட்ரோ பார்த்தீங்க அப்படின்னா, நான்மணி கடிகை அந்த நூலினுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா, ஸோ நான்மணி கடிகை நூலோட ஆசிரியரின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். ஸோ இதுல விளம்பி நாகனார்ல விளம்பி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஊரை வந்து குறிப்பிடுகின்றது. நாகனார் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா புலவரினுடைய இயற்பெயர். ஸோ லைவுக்கு வந்து உங்களுக்கு எல்லாம் குட் ஆஃப்டர்நூன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ நான்மணி கடிகையுடைய நூல் ஆசிரியரின் பெயர் வந்து விளம்பி நாகனார். விளம்பி என்பது ஊரை குறிக்கின்றது. ஸோ நாகனார் அப்படிங்கிறது தான் அந்த புலவரினுடைய இயற்பெயர், சரிங்களா? ஸோ நான்மணி கடிகையும் வந்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுதான் நான்மணி கடிகை. ஸோ நேற்று வந்து லைவ்ல வந்து நம்ம நாலடியார் டிஸ்கஸ் பண்ணோம்ல. ஸோ நாலடியாரும் வந்து பார்த்தீங்கன்னா என்னது 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. அதே மாதிரி நான்மணி கடிகையும் வந்து பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று தான். ஸோ நான்மணி கடிகைன்னு இருக்கு. அதுல கடிகை அப்படின்னா அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா அணிகலன் என்று பொருள், ஓகேங்களா? நம்ம அணியக்கூடிய நகைகள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ செயின் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி அந்த அணிகலன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடிகை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 4 மணிகளை கொண்ட அணிகலன், அதனால நான்மணி கடிகை. கடிகைனா அணிகலன், நான் அப்படின்னா 4. ஸோ 4 மணிகளை கொண்ட கடிகை என்பதால் அது நான்மணி கடிகை. ஸோ இதுல மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 104 வெண்பாக்களை கொண்டதுதான் இந்த நான்மணி கடிகை. அடுத்தது இந்த நான்மணி கடிகையில வந்து பார்த்தீங்கன்னா 2 கடவுள் வாழ்த்து உட்பட மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 106 பாடல்கள் வந்து இருக்குது. ஸோ 2 கடவுள் வாழ்த்து மொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா 106 பாடல்கள் இருக்கு. இந்த நூல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மை அப்படிங்கிற வனப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுனாலதான் இது வந்து பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகைன்னு சொல்றாங்க. ஸோ இது நச்சினார்க்கினியரை பத்தி பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ நான்மணி கடிகையினுடைய முதல் 2 பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய வணக்கத்தை சொல்வதா இருக்கும். அடுத்தது 4 4 கருத்துக்களை கொண்டு இந்த நூல் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருக்கும். அதனாலதான் கடவுள் வணக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 2 இருக்குது. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இரு பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமாலை பற்றி 4 4 கருத்துக்களை வந்து சொல்லும் அப்படின்னு சொல்றாங்க. திருமாலை பற்றி இரு பாடல்கள் வந்து என்னது கடவுள் வாழ்த்தாக இருக்கிறது தான் இந்த நான்மணி கடிகையினுடைய சிறப்பு. அடுத்தது நான்மணி கடிகை வந்து எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னா 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகை.
ஸோ நான்மணிக்கடிகை எப்படி வந்து பிரிச்சு எழுதணும்னா 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகை. இந்த நான்மணிக்கடிகை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்மணிக்கடிகை நிறைய பாடல்கள் இருந்தாலும் 7வது பாடலையும் 100வது பாடலையும் மட்டும்தான் டாக்டர் ஜியு போப் என்ன பண்ணியிருக்காருன்னா அவரோட இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்த்து இருக்காரு. ஸோ எக்குடியிலும் நன்மக்கள் பிறத்தல் கூடும் அப்படிங்கிறது தான் விளம்பி நாகனுடைய கருத்தா இருக்கின்றது. ஸோ எந்த குடியாக இருந்தாலும் நல்ல மக்கள் வந்து பிறப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ லைவ் போகிற எல்லாத்துக்கும் ஹாய்ங்க, குட் ஆஃப்டர்நூன். ஸோ எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகையில் உள்ள மேற்கோள்கள் மற்றும் ஒரு சில தொடர்கள் வந்து பார்க்கலாம். அல்லவை செய்வார்க்கு அறங்கூற்றம் அப்படின்னு சொல்றாங்க. வெல்வது வேண்டின் வெகுளி விடல், தன்னோடு செல்வது வேண்டின் அறம் செய், இந்நிலத்து மன்னுதல் வேண்டின் இசை நடுக, எருதுடையான் வேளாளன் ஏலாதன் பார்ப்பான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகையில் இருக்கக்கூடிய மேற்கோள் வரிகள் அல்லது தொடர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, இவ்வளோதான் நான்மணி கடிகை. ஸோ நான்மணி கடிகை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு கிடையாது. நாலடியார் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்டோரிஸ் ஸோ கொஞ்சம் லென்த்தியாக போச்சு. பட் நான்மணி கடிகை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் சிம்பிள், 4 மணிகளால் கொண்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 கடவுள் வாழ்த்து இருக்கு. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 106 பாடல்கள் இருக்குது. அப்புறம் 104 வெண்பாக்களை வந்து கொண்டது. முதல் 2 பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து பாடல். ஸோ திருமாலை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா 4 4 கருத்துக்களை வந்து கொண்டு இருக்கும். ஸோ நான்மணி கடிகை 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகைன்னு பிரிக்கலாம். இந்த நான்மணி கடிகையில் இருக்கக்கூடிய 7வது பாடல் மற்றும் 100வது பாடல், இந்த 2 பாடலை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்த்திருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை அந்த நூலில் இருக்கக்கூடிய ஒரு சில வரிகள் மற்றும் மேற்கோள்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோதான் நான்மணி கடிகை. ஸோ அது ஒரு பெரிய டாபிக் கிடையாது. ஸோ நான்மணி கடிகை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதுதான். ஆசிரியரின் பெயர் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், விளம்பி நாகனார். விளம்பிங்கிறது ஊரு, நாகனார் அப்படிங்கிறது தான் புலவரினுடைய இயற்பெயர். ஓகேங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவ்ல சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ்ல வருவாங்க. ஸோ அவங்க ஏதாவது கமெண்ட்ஸ் போடும்பொழுது நம்ம அதை ரீட் பண்ணிட்டு ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து பேசுவோம். ஓகேங்களா? சரி, ஓகேப்பா. லைவ்ல வரவங்க எல்லாத்துக்கும் குட் ஆஃப்டர்நூன். ஸோ டுடே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ லைவ்ல வந்து ஜாயின் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. So welcome to my live. So எப்போவுமே லைவ் வந்து ரெகுலராக நோட் பண்ணுறவங்க யார் இன்னைக்கு வரலைங்களா? ஸோ எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நோட்டிஃபிகேஷன் எல்லாத்துக்கும் ரிசீவ் ஆச்சா? ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்துருந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் லைவ் போட்டோன்னா வரும். ஓகேங்களா? ஸோ டைமிங் வந்து 11 to 1 நான் சொல்லியிருப்பேன். பட் இன்கேஸ் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா நான் லைவ் ஆன் பண்ணேன் அப்படின்னா அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் அது மட்டும் நீங்கள் ஆல் கொடுத்துருந்தீங்கன்னா தான் வரும்.
ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ எல்லோரும் வந்து ஃப்ரீ ஆகிட்டீங்களா? ஸோ டுடே வந்து சாட்டர்டே. ஸோ சாட்டர்டே சண்டே அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க இல்லையா? ஸோ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தால் அதுலேயே ஒர்க் இருக்கும். ஸோ இந்த டைம் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் எல்லோரும் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. எல்லாம் என்ன பண்ணிட்டுருக்கீங்க? ஸோ லைவ் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ எப்போவுமே நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுவீங்க. ஸோ இன்றைக்கி என்னாச்சு? ஸோ லைவ் வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஹாய்ங்க, ஹாய். என்னங்க லைவ் ஆன் பண்ணி வச்சுட்டு புக்கை திருப்பிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஸோ டாபிக் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணணும் இல்லையா?
ஸோ லைவ் வரவங்க எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க அப்படிங்கிறது கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க.